அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜெயிலுக்கு போன அந்த அம்மா தெய்வத்துக்கிட்ட சொல்லி சொல்லி புலம்பி அப்படியே தெய்வம் ஆயிட்டாங்களா அப்படின்னு பரணி கதையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. கனியும் வீராவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. பரணி என்னத்த பேசுற, பேசுறதுக்கு ஒரு வரமுறை இல்லையா, தெய்வம் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லாதம்மாங்கிறாங்க வைகுண்டம். ஓ, அவ என்ன சொல்லிட்டா, சாமி ஆயிட்டாங்கன்னு சொல்லல, சாமியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறா. பரணி அது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனான்னு வீரா கேட்குறா. ஆமாண்டி, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. தேர்தல் நிற்கும் போது எவ்வளோ பிரச்சனை வந்தது, எல்லா பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி என்னை தர்மகர்த்தா வாக்குனதே அந்த தெய்வம் தாங்கிறாங்க பரணி.
அப்படி
அப்படின்னா அந்த ஜெயில் அம்மா நம்மளுக்கு கொலசாமி தான் அப்படின்னு கனி சொல்றா. அந்த நேரம் வைகுண்ட அழுகுறாங்க. அப்போ கண்ணை தொட முதல்ல அப்படிங்கிறாங்க சண்முகம். கண்ணை தொடச்சுக்கிறாங்க வைகுண்டம்.
அப்புறம்
சண்முகம் எனக்கு தாலி கட்டி எனக்கு பிடிக்கவே இல்லையில, அவனை நான் எவ்வளோ வெறுத்தேன்னு உங்களுக்கும் தெரியுமில்லங்கிறாங்க. ஆ தெரியும் தெரியும், 100 நாள் கெடு வச்சு நீ என்ன கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா ஆடுன, அப்பப்பா அதை எப்போ நினைச்சாலும் அம்மாடி அம்மா அப்படிங்கிறாங்க வீரா. நானும் சண்முகமும் சேரவே மாட்டோம்னு நினச்சிட்டு இருந்தோம். சண்முகம் அந்த அம்மாவை நினச்சி வேண்டிட்டான். அதுக்கப்புறம் நானே அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் பாத்தி இல்லைங்கிறாங்க பரணி. இப்போ நானும் சண்முகமும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு காரணமே அந்த அம்மா தான். இப்போ அது சக்தியான அம்மனா இல்லையா நீங்களே சொல்லுங்கடி அப்படிங்கிறாங்க பரணி. அது மட்டுமா, ஏதோ ஒரு மூலையில ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு மளிகை கடை வச்சு பொழைச்சிட்டு இருந்த இந்த சண்முகத்தை ஊருக்கு முன்னாண்ட பிரசிடென்ட் ஆக்குனதே அந்த அம்மா தான் அப்படிங்கிறாங்க சண்முகம்.
ஊர்
அது அம்மன் கூட சொல்ல முடியாது, அது நம்மளை பெத்த அம்மா மாதிரிங்கிறாங்க. உங்களை பெத்த தாய் மாதிரி தான் அப்படின்னு வைகுண்டம் சொல்றாங்க. அப்ப சரி, நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு தானே போறீங்க, நாங்களும் கூட வரோங்கிறாங்க வீரா. ஐயோ அதெல்லாம் முடியாதே, நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தானே போக முடியுங்கிறாங்க சண்முகம். அண்ணே என்னண்ணே இது, நீங்க ரெண்டு பேரும் வேண்டினதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதெல்லாம் அதே மாதிரி எனக்கு பிடிச்சதெல்லாம் வேண்டினதை நான் வேண்டினா தானே கிடைக்குங்கிறாங்க வீரா. நான் வந்து அந்த சாமியை வேண்டிக்கணும்னு கேட்குறாங்க வீரா. ஏ அதை சாதாரணமாவெல்லாம் அந்த சாமியை போய் வேண்ட முடியாது, நிறைய சடங்கு சம்பிரதாயம் சாங்கிதமெல்லாம் இருக்குதுல்ல, சும்மா போக முடியாதுங்கிறாங்க சண்முகம். ஏ சண்முகம், முதல்லயே அந்த சாமியை வந்து நான் வேண்டி இருக்கிறனால என்னை கூட்டி போக முடியாதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக நீ என்னை கூட்டி போயே ஆகணும், நான் அந்த சாமியை வந்து பார்த்தே ஆகணுங்கிறாங்க வைகுண்டம். எப்போ அதுக்கு தான் சின்ன பிள்ளை விவரம் தெரியாம பேசுது, உனக்கு விவரம் தெரிஞ்சு நீ இப்படி பேசலாமா, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சண்முகம் கேட்குறாங்க.
ஏங்க
சண்முகம் உனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நானும் பார்க்கணும்னு சொல்றதுனால நான் பார்த்தே ஆகணுங்கிறாங்க வைகுண்டம். இந்த ஒரே ஒரு தடவை கூட்டிட்டு போலே சண்முகம், அந்த சாமி என் கண்ணுக்குள்ளேயே இருக்குதுன்னு வைகுண்டம் அழுகுறாங்க. ஐயோ இவ்வளவு கூட சமாளிச்சிடலாமே, இந்த மனுஷனை சமாளிக்க முடியாது பரணி, தடவை கூட்டிட்டு போ, அடுத்த தடவை வேணா நான் வரலங்கிறாங்க.
இந்த
என்ன பண்ணி என்ன விட மோசமா இருக்கு, சாமி தானே, எங்க இருந்து கும்பிட்டா என்ன, சாமி படத்தை வாங்கி நீ வீட்லயே கும்பிட்டுக்கோன்னு சொல்றா கனி. அம்மாடி அது சாமி தான், சக்தி வாய்ந்த கொலசாமி, என் கொலசாமி அப்படின்னு சொல்றாங்க வைகுண்டம். இதுக்கு தான் யாருக்கும் தெரியாம நம்ம மட்டும் போயிட்டு வரலான்னு சொன்னவர்கிட்ட போய் சொல்லிட்டு போலான்னு நீ எதுக்கு தான் ஆரம்பிச்சியோ பாரு, இப்ப பாரு எப்படியெல்லாம் அழுகுறாரு அப்படிங்கிறாங்க சண்முகம்.
இவர் அது போ
போங்களே, பெரியவனோட மனசை புரிஞ்சுக்காம என்ன பிள்ளைங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் அழுதுகிட்டே போயிடுறாங்க.
அண்ணே
அப்பா பாவம் அழுதுகிட்டே போறாரு பாருங்கிறாங்க. ஏ கனி, நீ புதுசா பிரச்சனையை ஆரம்பிக்காத, நீங்க முதல்ல போங்களே அப்படின்னு சொல்றாங்க. வீராவும் கனியும் சரின்ட்டு போயிடுறாங்க. இல்லை பரணி பாத்தியா அப்பா எப்படி அழுகுறாருன்னு? ஆமா தங்கச்சிகளுக்கு தெரியக்கூடாதுன்னு தானே இவ்வளவு பாடுபட்டோம், ஏன் பேசாம தங்கச்சிகளுக்கும் சொல்லிடலாமான்னு கேட்குறாங்க சண்முகம். சண்முகம் கொஞ்சம் பொறுத்துக்கோ, அத்தை பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கணும். இத்தனைக்கும் நடந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா சவுந்தரபாண்டி தான் காரணம்னு எல்லார் முன்னாடியும் நம்ம நிரூபிக்கணும். அவரால் தான் அத்தை ஜெயிலில் இருக்கிறாங்கன்னு ஊருக்கே சொல்லணும்.
சூடாமணி
சூடாமணி அத்தை எந்த தப்புமே பண்ணல, அவங்க ஒரு பத்தினின்னு இந்த ஊருக்கே நம்ம நிரூபிக்கணும்டா. அத்தை இந்த ஊருக்குள்ள மறுபடியும் அடியெடுத்து வைக்கும்போது அத்தனை பேரும் அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிடுண்டா. அந்த தருணத்துக்காகத்தான் நானும் காத்துட்டு இருக்கிறேங்கிறாங்க பரணி. நீயும் கொஞ்சம் பொறுமையா இருங்கிறாங்க பரணி.
இல்லை நீயும் எனக்கு பாதி அம்மா மாதிரி தான், நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? இப்ப சொல்றேன், அம்மா வர வரைக்கும் நானும் பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுமையா இருக்கிறேங்கிறாங்க சண்முகம். சூடாமணியை பாக்கறதுக்கு சண்முகமும் பரணியும் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. சூடாமணியும் வந்து பாக்குறாங்க.
சண்முகம்
பரணி ரெண்டு பேரும் சூடாமணி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரியே பரணி ஜெயிச்சிட்டாளான்னு சூடாமணி கேக்குறாங்க. அம்மா உன் முன்னாடி நிக்கிறது வெறும் டாக்டர் பரணி இல்லம்மா, நம்ம ஊர் பெரிய கோயில் தர்மகர்த்தா பரணிமா அப்படிங்கிறாங்க. உன் மருமக பரணின்னு சண்முகம் சொல்றாங்க. இப்பதாண்டி என் நெஞ்சே குளிருது பரணி. பரணி சவுந்தரபாண்டியோட கோட்டையை உடைச்சாச்சான்னு கேக்குறாங்க சூடாமணி.
மணி
கோட்டை இன்னும் உடைக்கல, இப்பதான் நுழைய நுழைஞ்சிருக்கோங்கிறாங்க பரணி. 30 வருஷத்துக்கு அப்புறமா அந்த கோயில் புது தர்மகர்த்தாவை பார்க்க போகுது.
இனிமே
நான் தான் அந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா. இனிமே அடுத்தடுத்து அடிகள் அந்த ஆளுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க பரணி. அடிக்கணும்டி, நல்லா அடிக்கணும். நான் அனுபவிச்ச அத்தனை வேதனைகளும் அவனுங்களும் அனுபவிக்கணும். 20 வருஷம் எவ்வளவு நம்பிக்கை துரோகம், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு கஷ்டம். பெத்த பிள்ளைகளை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு தண்டனைக்கு 20 வருஷமா அனுபவிக்கிறேன்.
செய்யாத
நான் தினம் 20 வருஷமா அழுதனே, அந்த கண்ணீருக்கு அந்த சவுந்தரபாண்டி கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணுங்கிறாங்க சூடாமணி.
அத்தை
முன்னையாவது சண்முகம் தனியா போராடிட்டு இருந்தான். அந்த ஆண்டவனா பார்த்து இப்ப சண்முகத்தோட என்னையும் துணைக்கு அனுப்பியிருக்கான்.
இனிமே
போராடுறதுக்கு நாங்க 2 பேர் இருக்கோம். அப்பா ஒரு கிரிமினல், செஞ்ச குற்றத்துக்கு எல்லாம் தண்டனை அனுபவிக்க நேரம் வந்தாச்சு.
அவர் அம்மா
அதுக்கு தானே பரணியை தர்மகர்த்தா எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சிருக்கோம். இனிமே அந்த ஆளு தண்டனை அனுபவிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுங்கிறாங்க சண்முகம். இனிமே நீ கவலைப்படாத, நாங்க இருக்கோம்னு சொல்றாங்க சண்முகம். உங்களை அவ்வளவு சாதாரணமா ஜெயிக்க விட்டுட்டானா அந்த சவுந்தரபாண்டின்னு சூடாமணி கேக்குறாங்க. அத்தே அது பெரிய கதை. ஊர் மக்கள் குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்து அது பழிய தூக்கி சண்முகத்தோட பேர்ல போட்டு சண்முகத்தை ஜெயில வச்சு என்கவுண்டர் பண்ண பார்த்தாங்க.
அந்த
அம்மா அது மட்டும் இல்ல, அவர் பெத்த மகள் அல்லவா இவ, இவளையே கடத்தி கொண்டு வச்சு நாடகம் ஆடினாருன்னு சொல்றாங்க சண்முகம்.
படுவாவி
படுவாவி, அவன் என்ன வேணாலும் செய்வான். என் நெஞ்செல்லாம் கொதிக்குது, என் அடிவயிறெல்லாம் எரியுது. நான் மட்டும் நேர்ல இருந்திருந்தா அவனை நாக்க பிடிங்கிற மாதிரி 4 வார்த்தை நல்லா கேட்டிருப்பேங்கிறாங்க சூடாமணி.
அத்தை
இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல, நீங்க பேசணும்னா சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேங்கிறாங்க பரணி.
இளைய
பரணி அது எப்படின்னு சண்முகம் கேக்குறாங்க. ஆமா உள்ள வரும்போது உன்னைத்தான் செக் பண்ணி அந்த மொபைல் எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
நான்
உன் கூட வந்ததுனால கார்டியன் நினைச்சுக்கிட்டு என்ன யாருமே செக் பண்ணல, என்னோட மொபைல் எங்கிட்ட தான் இருக்குங்கிறாங்க பரணி. சவுந்தரபாண்டி பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. கோயில் நகையெல்லாம் திருடிட்டு அப்புறம் சிக்கிக்கிட்டானாமே, சிக்கிறவ எதுக்கு திருடணும், சிக்காம திருடணுமல்ல அப்படின்னு படிச்சுட்டு இருக்கிறாங்க. கேனப்பயிலுவ கேனப்பயிலுவன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா பரணியோட போன் வந்துருது. யாரு அப்படின்னு போன் எடுத்து பாக்குறாங்க பரணி. போன் பண்ணனதும் பரணி சூடாமணி கையில கொடுத்துட்டாங்க. பரணி தான் பேசுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு சவுந்தரபாண்டி, என்னல பரணி வாழ்த்து சொல்லிட்டுன்னு தானே நீ போன் பண்ணியிருக்க, அதான் உனக்கு எனக்கு எந்த உறவுமே இல்லைன்னு ஆகி தர்மகர்த்தாவா ஒழுங்கா நடந்துட்டு இருந்தேன், என் காலை உடைச்சிட்டீங்க, இப்ப எதுக்கு எனக்கு போன் பண்ணியிருக்க?
தர்ம உன் மக
பேசல, உன்னை எரிக்க துடிச்சிட்டு இருக்கிற அந்த சூடாமணி பேசுறேன்னு சொல்றாங்க.
ஒத்த
கீழே 20 வருஷமா பழைய சுமந்துக்கிட்டு ஜெயில கிடக்குறேனே அந்த சூடாமணி பேசுறேன்யா. சவுந்தரபாண்டிக்கு நாக்கெல்லாம் குளருது. என்னல என்னோட குரலை கேட்டதும் உன்னோட அடிவயிறெல்லாம் கலங்குதான்னு கேக்குறாங்க சூடாமணி.
சாதாரண
சாதாரண சூடாமணி பேசல, ஊருக்கு முன்னாடி உன்னைய தோக்கடிச்சானே மாவீர சண்முகம் பிரசிடண்ட் ஆனானே அந்த மாவீரனோட பெத்த தாய் சூடாமணி பேசுறேங்கிறாங்க. ஊருக்கு முன்னாடி உன்னைய தோக்கடிச்சு தர்மகர்த்தா பதவியை ஏத்துக்கிட்டாலே பரணி அவளோட மாமியார் பேசுறேங்கிறாங்க. நீ எப்படி இருக்க, நல்லா இருக்க மாட்டியே, அவமானத்தால நெஞ்செல்லாம் ரணமாகி போய் கூனி குறுகி ஓரமா ஓரங்கட்டி கோந்திருப்பியே அப்படின்னு கேக்குறாங்க சூடாமணி. நான் எப்படி இருந்தா உனக்கு என்னன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. இல்லல நான் வெளியில வர வரைக்கும் நீ உசுரோட இருக்கணுமல்லங்கிறாங்க சூடாமணி. 20 வருஷத்துக்கு முன்னாடி விதைச்ச விச விதை விளைஞ்சு நிக்குதுங்கிறாங்க. இப்ப அது விருட்சமா வளர்ந்து நிக்குது.
உனைய
பழி வாங்கறதுக்கு நான் பேய் மாதிரி வெளியே வருவேன்ல, பிள்ளைங்க ரெண்டையும் கூட வச்சுக்கிட்டு உன்னை தெரு தெருவா ஓட விடுவேன் பார்.
என்
ஓடுறதுக்கு உடம்புல தெம்பு வேணுமில்ல, அதுக்காகத்தான் கேட்டேன் நீ நல்லா இருக்கியான்னு. 20 வருஷத்துக்கு முன்னாடி உன் கையில அதிகாரம் இருந்துச்சு, ஆள்பலம் இருந்துச்சு.
நான்
அப்பாவியா இருந்தா என் பிள்ளைங்க எல்லாம் அறியாத வயசுல இருந்தது. இப்ப என் புள்ள வளர்ந்து சிங்க மாதிரி வந்து நிக்கிறான்டா. இப்போ அதிகாரம் என் கையில இருக்கு. நீ தாண்டா இப்ப தனியா நிக்கிற கிழட்டு பையில. வருவான்டா என் மாவன், புயல் மாதிரி வருவான். கூடவே என் மருமகளும் வருவா. உன்னையும் உன் அக்காவையும் இருக்கிற இடம் தெரியாம துவம்சம் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புவாங்க பாரு. என்னைக்குல நாளை என்னைக்கோ கொஞ்ச நாளைக்கு தான் நீ வெளியில இருக்க போற. அதுக்கப்புறம் நீயும் உங்க அக்காவும் ஜெயிலுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப நாள் இல்ல, காத்துருங்கிறாங்க. உலக மகா வேதனையை அனுபவிக்கிறதுக்கு சீக்கிரமா நீயும் தயாரா இரு. அந்த போனை இங்க கொடுங்கன்னு சொல்லி பரணி வாங்கி பேசுறாங்க. அப்பா எங்க அத்தை சூடாமணி சர்வ பலத்தோட நிக்கிறாங்க.
அப்பா
இப்ப என்ன பண்ண போறீங்க? மகாராஜாவுக்கு செக் வச்சாச்சு.
ராஜா
ராஜா தப்பிப்பாரா இல்ல தலைய பறிகொடுக்க போறாரான்னு பாக்கலாங்கிறாங்க பரணி. சூடாமணி சொன்ன மாதிரியே சவுந்தரபாண்டிக்கு அடிவயிறெல்லாம் கலங்கி போச்சு. அக்கா அக்கான்னு தேடிட்டு வராங்க. அக்கா சமையல் கட்டுல காப்பி குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
வெள்ளாட்டு
குட்டி கத்துற மாதிரியே கத்தி காட்டுறாங்க. அக்கா அக்கா கொஞ்சம் இப்படி வாங்குறாங்க. பாண்டியம்மா பாத்துக்கிட்டாங்க. என்னல சவுந்தரம்னு சாடு பண்ணி கேக்குறாங்க. கொஞ்சம் இப்படி வாக்கா அப்படின்னு சாடு பண்ணிட்டு போறாங்க. இதை எசிக்கு அந்த பக்கமா நின்று பாத்துக்கிறாங்க.
காப்பியை
குடிச்சதும் ஏழை அடங்காப்படாருங்களே உங்களுக்கெல்லாம் இருக்குடி இருக்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி டம்ளரை குடிச்சிட்டு போறாங்க. ஆ ஆ பாத்துக்கலாம் பேசாம போங்க அப்படிங்கிறாங்க பாக்கியம். பார்க்கலாம் பார்க்கலாம் நானும் பார்க்கத்தான் போறேன் அப்படின்னு வேண்டாத சண்டையா இழுத்து போட்டுட்டு போற மாதிரி போறாங்க பாண்டியம்மா. அத்தை அத்தை இதை கவனிச்சியா அப்படின்னு எஸ்கி போய் கேக்குறாங்க. என்னத்தில நான் எதையும் பார்க்கலையேங்கிறாங்க பாக்கியம். பிராடு பிரசம் வந்து இந்த பிராடத்தைய சைகை பண்ணி கூட்டிட்டு போறாரு.
நிச்சயமா
இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சூழ்ச்சி பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேங்கிறாங்க. ஏண்டி அப்படின்னா இதை விடவே கூடாதுங்கிறாங்க பாக்கியம்.
நீயும்
அவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு நம்மளும் கவனிக்கலாங்கிறாங்க. அத்தை உடனே போகக்கூடாது, பின்னாடியே போனா சந்தேகம் வந்துரு, இன்னொரு 2 நிமிஷம் கழிச்சு போகலாம், இருக்கிற அப்பளத்தையும் நான் பொறிச்சிட்டு வந்துடுறேங்கிறாங்க.
பின்ன
சரிடி சரி வேலையை முடி போலாம் அப்படிங்கிறாங்க பாக்கியம். சூடாமணியை பார்த்துட்டு சண்முகமும் பரணியும் வெளியில வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அங்க ஜெயிலர் அம்மா சொல்றாங்க, உங்க அம்மா ரொம்ப ரொம்ப நல்ல லேடி, ஜெயிலு எத்தனையோ கிரிமினலை பார்த்திருக்கு, நிச்சயமா இவங்க எந்த ஒரு குற்றமும் பண்ணியிருக்க மாட்டாங்க, நாங்க அதை நம்புறோங்கிறாங்க.
இந்த
நிச்சயமா எங்க அம்மா எந்த தப்புமே பண்ணல, ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதது எங்க அம்மாங்கிறாங்க. எங்க அம்மா போய் கொலை செய்யுமா, தேவையில்லாம எங்க அம்மா பேர்ல பழி சொல்லி இப்படி சிக்க வச்சுட்டாங்கிறாங்க.
சண்முகம்
என்ன செய்யறது, சட்டத்துக்கு கண்ணும் இல்ல காதும் இல்ல, சாட்சி தானே முக்கியம், சாட்சியை வச்சு தானே உங்க அம்மா கொலகாரிய தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
சண்முகம் சாட்சி
தெரியும் அத்தைக்காக நான் அழாதனாலே இல்லைன்னு சொல்லி பரணி சொல்றாங்க.
மேடம்
அழுதா எந்த பிரயோஜனம் இல்லம்மா, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும் இல்லைங்கிறாங்க. மேடம் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாங்க பரணி. எல்லாமுக்குமே ஒரு லிமிட் இருக்கு, 20 வருஷங்கிறது ரொம்ப லாங் பீரியட், இவங்களோட வேதனையை எங்களால பார்க்கவே முடியல, கோர்ட்டு அப்ரோச் பண்ணக்கூடாதுன்னு கேக்குறாங்க.
நீங்க ஏன்
அப்படின்னு என்ன அப்படின்னு சண்முகம் கேக்குறாங்க. அத்தையை வெளியில எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாமலன்னு கேக்குறாங்கிறாங்க பரணி.
ஆயிரம்
வழிகள் இருக்கு, ஹைகோர்ட்ல அப்ளை பண்ணுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே இவங்களை கொஞ்ச நாளைக்கு பரவாயில்லையாவது அழைச்சிட்டு போங்கங்கிறாங்க. சூடாமணி அந்த அம்மாவை பார்த்து கும்பிடுறாங்க. அம்மா நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றிம்மா, பரவாயில்ல போறதுக்கு முக்கியமான சந்தர்ப்பம் தேவை, அப்படி ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்கிற, அதுக்கு முன்னாடி எனக்கு பரவாயில்ல வேண்டாங்கிறத நான் தான் சொல்லி வச்சிருக்கேங்கிறாங்க சூடாமணி.
நான்
எங்க அத்தை எந்த தப்புமே பண்ணலைன்னு ப்ரூவ் பண்ற நேரம் வந்துருச்சுன்னு பரணி சொல்றாங்க. அதை செய்யுமா முதல்ல, உங்க அத்தைக்கு நீ இதை தவிர வேற என்ன செய்ய முடியும், இப்போதைக்கு நீ இதை தான் செஞ்சாகணுங்கிறாங்க. மேடம் அதை விட இன்னொன்னு இருக்கு, இந்த குற்றத்தை செஞ்சவங்களுக்கு நிச்சயமா தண்டனை கொடுக்கணும், அவங்க செஞ்ச தப்புக்கு கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அந்த தண்டனையை அனுபவிக்கணும். அத்தையை நான் பதவி ஏத்துக்கிட்டதும் லீகல் வேலையை ஆரம்பிச்சிருவேன். பரணி முதல்ல அம்மாவை வெளியெடுப்போம், அதுக்கப்புறமா இந்த சவுந்தரபாண்டிய பழிக்கு பழி வாங்கணுங்கிறாங்க சண்முகம். அம்மா நீ தைரியமா இரு, எங்களை நம்புங்கிறாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குப்பா, நிச்சயமா நீங்க சொன்னதை செய்வீங்க, அதுக்குன்னு ரொம்ப லேட் பண்ணிடாதீங்கப்பா. இதுக்கு மேலேயே இந்த ஜெயில ஒத்தைய கிடக்க என் உடம்புல தெம்பில்லையான்னு அழுகுறாங்க சூடாமணி.
அத்தை
நீங்க அழாதீங்க நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி பரணி ரொம்ப ஆறுதலா சொல்றாங்க சூடாமணிக்கு. சூடாமணியும் கண்ணை தொடச்சுக்கிறாங்க.
இந்த பக்கமா ஜெயிலர் மேடம் சொல்றாங்க, சரி விசிட்டிங் டைம் முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்புங்கிறாங்க. அம்மா நீ நம்பிக்கையோடு இரு, நாங்க கூடிய சீக்கிரம் வந்து உன்னை கூட்டிட்டு போறதுக்கு வரோம்னு சொல்லிட்டு பரணியும் சண்முகமும் அங்கிருந்து போறாங்க. சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் ரூமுக்குள்ள போய் தனியே பேசிட்டு இருக்கிறாங்க. என்னல சவுந்தர சொல்றேன், அந்த சூடாமணி போன்ல பேசினாலான்னு கேக்குறாங்க பாண்டியம்மா.
அக்கா
அவ சாதாரணமா பேசலக்கா, என்கிட்ட சவால் விடுறா, மகனையும் மருமகளையும் வச்சு உன்னையே என்னையும் பழி வாங்க போறாளாம், தூக்கி உள்ள ஜெயில வச்சிருவேன்னு சொல்லியிருக்கா.
என்ன
அப்படின்னா சூடாமணி என்னைய மறந்துட்டா, உங்க ரெண்டு பேர்த்து மட்டும்தான் பழி வாங்க நினைக்கிறாளான்னு சனியன் ஒரு பக்கம் கேக்குறாரு.
ஏய்
சனியா, சூடாமணி என்னைய மறக்கலாம், நான் மறப்பனா? இங்க பாரு, நாங்க ரெண்டு பேரும் உள்ள போனா நான் அப்ரூவா மாறிடுவேன், அப்ரூவா மாறி நீ தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லி உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
நான்
அப்படி சொல்லி சவுந்தரம் அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. ஐயோ எந்த நேரத்துல எனக்கு சனியன்னு பேர் வச்சாங்களோ, என்னை சுத்தி சுத்தி வருதேன்னு சனியன் புலம்பிக்கிட்டு போறாரு. அக்கா பாண்டி தான் வந்திருப்பானா இருக்கும், அவனுக்கு எதுவும் தெரிய வேண்டாங்கிறாங்க. சரி சரிங்கிறாங்க பாண்டியில.
என்னம்மா
பாண்டின்னு கேக்குறாங்க, இங்க என்னப்பா செஞ்சுட்டு இருக்கிற? கோயில அந்த கோயிந்துகிட்ட விசாரிச்சேன், நாளைக்கே பரணியும் சண்முகமும் அந்த நகையை பத்தி விசாரிக்க ஏற்கனவே நம்மள பழி வாங்க துடிச்சிட்டு இருக்கிறா, நீ அடுத்தது என்ன செய்ய போறான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க பாண்டி.
போறாங்களா என்ன
என்ன அதையும் இதையும் சொல்லி என்னையும் உன்னையும் உள்ள தள்ளுறேன்னு சொல்லுவா கூட எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனா நகையை செக் பண்ணுனா வசமா சிக்கிடுவோமே.
அதெல்லாம் ஏழை
சவுந்தரம் அதெல்லாம் ரெண்டாவது பட்சம், இப்ப நம்ம கிட்ட நகை இல்லையே, ஸ்டேஷன் தானே இருக்கு, அதை நம்ம எடுக்க வேண்டாமான்னு கேக்குறாங்க பாண்டி.
அது
எப்படிமா முடியும், சின்ன ஐயாவை தான் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கல்ல, இப்பதான் அந்த ஸ்டேஷனுக்குள்ளேயே போக முடியாதேங்கிறாங்க சனியன்.
அத்தை
இப்ப அதை கைப்பற்றி நீ என்ன செய்ய போறேங்கிறாங்க. டே என்ன இருந்தாலும் அது நம்ம நகை இல்லையேங்கிறாங்க பாண்டியம்மா. அந்த நகையை எப்படி பிடிச்சாலும் அது போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பார்த்தாலும் சரி, நம்ம வீட்டுல வச்சு பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் நம்ம தான் மாட்டுவாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏலே பாண்டி என்னல சொல்றே, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு பாண்டியம்மா தவிக்கிறாங்க.
அப்பா
எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் ஒன்னு சொல்லட்டுமாங்கிறாங்க. என்னல சொல்லுன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி.
இப்போ
அதிகாரம் பூரா சண்முகத்துக்கிட்டையும் பரணிக்கிட்ட தான் இருக்கு, அதுக்கு பேசாம நம்ம கொண்டு போய் கோயில கொண்டு அந்த நகையை வச்சிடலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அப்ப தான்பா நம்ம தப்பிக்க முடியுங்கிறாங்க சவுந்தரபாண்டி யோசிக்கிறாரு. நகைக்கு சொந்தக்கார திருமுருகன் திருவிளையாடலை ஆரம்பிச்சு திரும்பவும் அந்த நகையை திருக்கோயிலுக்கே வந்து சேருது.
இதுதான்.
அந்த முருகனோட திருவிளையாடல் போல இருக்கு. தலைமுறையே மாறினாலும் தன்னோட சொத்து தன் கைக்கே வந்து சேருமோமே. முருகனோட நகை, சொத்து, பணம், காசு இது எல்லாமே சவுந்தரபாண்டி ஆட்டையை போட நினைச்சாரு. முருகன் செக் வச்சிட்டாரு. சண்முகத்துக்கிட்டையும் பரணிக்கிட்டையும் தப்பிக்கிறதுக்கு இன்னும் என்னெல்லாம் டிராமா போட போறாருன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.